ஒரே ஒரு விஷயம்தான் அதற்கு பதிலாக வரும். மறுமை குறித்த நம்பிக்கையும் மறுமை குறித்த பயமும் அச்சமும் தான் அவர்களை இந்த நிலைக்கு மாற்றியது. இன்னைக்கு நம்மளும் தான் மறுமையை நம்புறோம்னு சொல்லுவோம், ஆனா மாற மாட்டேங்கிறோம். மாற்றத்தை தேட வேண்டியதா இருக்கிறது. அவர்கள் மாறினார்கள் என்றால் மறுமையை நம்ப வேண்டிய முறைப்படி, அஞ்ச வேண்டிய முறைப்படி அச்சத்தோடு அதை அவர்கள் நம்பினார்கள். இன்னைக்கு நாம் அதை தகவலாக கேட்கிறோம். நம்ம வாழ்க்கையில அது ஒரு செய்தி, ஒரு மெசேஜ். டிவி முன்னாடி உட்கார்ந்து நியூஸ் ஓடுது, தாய்லாந்திலே பூகம்பம் ஏற்பட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் பலி அப்படின்னு ஒரு செய்தி படிச்சா அது ஒரு நியூஸ், அவ்வளவுதான். அந்த நியூஸ் நம்முடைய உள்ளத்துல என்ன பெரிய தாக்கத்தை தருது? என்னைக்காவது ஒரு நாள் வாழ்க்கையில திடீர்னு பார்த்தா அது பெரிய வலியை தரும். ஆனா டெய்லி டெய்லி பார்த்ததுக்கு பிறகு, ஓ தாய்லாந்துல ரெண்டாயிரமா, அமெரிக்கால மூவாயிரமா, புயல் காத்துல எட்டாயிரமா, சுனாமியில பன்னெண்டாயிரமா, அதெல்லாம் வெறும் நம்பர்ஸ். இதுக்காக வேண்டி கவலைப்பட்டு அப்படியே அழுது கண்ணீர் விட்டு, ஐயோ பன்னெண்டாயிரம் பேர், எத்தனை குழந்தைங்க இருந்தாங்க தெரியலையே, எத்தனை பிள்ளைங்க இருந்தாங்க தெரியலையே, எத்தனை முதியவங்க இருந்தாங்க தெரியலையே, எத்தனை கர்ப்பிணிகள் இருந்தாங்க தெரியலையே, யார் யாரெல்லாம் எப்படி எல்லாம் சிரமப்பட்டாங்களோ, யாரெல்லாம் மண்ணுக்குள்ள இடிபாடுகளுக்கு இடையில உயிரோட இன்னும் துடிச்சுக்கிட்டு இருக்காங்களோ தெரியலையே அப்படின்னு இந்த நியூஸை கேட்டு கவலைப்பட்டு கதறி அழுத மனிதர்கள் இன்றைக்கு எத்தனை பேர் இல்லையே. அடுத்த நியூஸ் இன்னும் சொல்ல போனா அதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது போர் அடிக்குது. அதை உடனே அதை அந்த செய்தி சொல்லிக்கிட்டே இருக்கிறான், காட்சி ஓடிக்கிட்டே இருக்குது. நம்முடைய கர விரல் என்ன பண்ணுது, அடுத்த சேனலுக்கு மாறுது, வேற ஏதாவது மெசேஜ் இருக்கா பார். இந்த அளவுக்கு தான் இன்றைக்கு நம்முடைய நம்பிக்கை, இந்த இந்த உலகத்தை பார்க்கிற பார்வை எல்லாம். அதே மாதிரி இந்த செய்திகள் எல்லாமே நமக்கு நியூஸாக இருப்பதை போல, செய்தியாக இருப்பதை போல மறுமை பற்றிய நம்பிக்கை நமக்கு நியூஸாக செய்தியாக மாறிடுச்சு. அதனுடைய ஆழத்தோடு, அகலத்தோடு, உண்மையோடு, வீரியத்தோடு நம்முடைய உள்ளத்துல உட்காரல. அப்படி உட்கார வைக்கிறதுக்கு தான் அல்லாஹ் நிறைய முஸ்லீம் எடுக்கிறான், அல்லாஹ் நிறைய முயற்சி எடுக்கிறான். திருக்குர்ஆன்ல நபிகளாரின் போதனைகள் வழியாக அதை அப்படியே அமைதியாக அமர்ந்து சிந்தித்து நீங்க உள்ளுக்குள்ள வாங்கணும். வாங்கினா உங்களை அப்படியே உறைய வச்சிரும், ஃப்ரீஸ் பண்ணிரும். என்னடா இது, என்ன ஆகுமோ தெரியலையே. அப்படி உரைய வைக்கல அப்படின்னா செய்தியில பிரச்சனை இல்லை, செய்தி பயங்கரமான செய்தி, உங்க உள்ள இறுகி போச்சுன்னு அர்த்தம், உங்க உள்ள தடிச்சு போச்சுன்னு அர்த்தம். இந்த உள்ளத்துல எந்த மாற்றமும் வராது. அச்சத்தில் உறைய வைக்கும் மறுமையினார் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல பல இடத்துல அந்த அச்சத்தை, அந்த திடுக்கத்தை, அந்த பயத்தை, அந்த அல்லாவே அந்த பீதிங்கிறான், அல்லாவே அந்த திடுக்கம்ங்கிறான். அந்த மறுமை நாள் நிகழ்வுகளை நிகழ்வுகளை பற்றி திருக்குர்ஆன்ல பேசப்படுகிற அத்தியாயங்களை எல்லாம் புரட்டுங்கள், அப்படியே திகில், வார்த்தைக்கு வார்த்தை.